அட அசருக்கு பலவட்ட நிலவட்ட பலவட்டா அசருக்கு பலவட்ட நிலவட்ட பலவட்டா சொல்லுவானே திரசுரன் சொல்லுவானே சொல்லுவானே திரசுரன் சொல்லுவானே சொல்லுவானா? ஏய் அடே கவல ஓய் திக்கட்டிலும் புகழும் பூஜா பூஜா தக்கனன் பாபனும் நானே வெகு சமூரிய புஜப்பல சமூரிய புஜப்பல தக்கனன் பாபன் நானே. ஏய் பதினெட்டு
அருணே பொருளே போற்றி போற்றி அமிர்தத்தை அரிசி வித்தவரே போற்றி.
அறிவித்தவரே போற்றி.
ஏ பூரணே பூரண பொருளே போற்றி போற்றி.
ஏய் சச்சா, அந்த வாரம் போடு.
மகாராஜா வணக்கம் மகாராஜா.
என் மந்திரி எங்கடா?
ஓ ஓ
என் மந்திரி என் மந்திரி எங்கடா?
ஆ, ஒரே
ஓ மந்திரி இரு மகாராஜா.
ஆமா எங்கடா மந்திரி எங்கடா? மந்திரி எங்கடா? கம்ப்ளீட்.
இரு இரு, சும்மா போயிட்டாத, அப்புறம் போடும். மகாராஜா அவன் வரவே மாட்டானா?
ஏய் யாரா யாரா சொன்னது?
ஓ அப்படின்னு அவன் தான் அவன் தான் சொல்லி அனுப்பிச்சான்.
ஏன்டா ஏன்டா?
இரு நான் கூட்டாருங்க.
உர்ரா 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 உர்ரா.
கை மட்டும் ஆடுது, அவன் தூக்க மாட்டாரு. நம்ம கை மட்டும்தான் ஆடுது, அவன் மேல
குமரா
என்னடா உனக்கு வாடா, என்னடா என்னடா?
என்ன? Okay okay super.
ஏய், என் மந்திரி ஆயிட்டு வா சொன்னேன்.
மகாராஜா, நீங்க வரக்கூடிய அதிர்ச்சியை கண்டு இங்கிருந்து நேரா ஓடி சுத்தமா சுத்தமா செத்து விட்ட மகாராஜா.
ஆ, ஓஹோ, எப்படி? ஆ, அது என்னடா அது சுத்தமா
டேய் அவன் செத்தா. ஓகே ஓகே, இப்பதான் இப்பதான் ஒரு அப்பனும் போத மாதிரி வச்சுக்கிறேன்.
காம்னு. ஏய், அப்ப நான் என்ன பல பேருக்கு வந்தேன்?
ஏய் ஏ போடாங்க.
வாடா,
ஓகே ஓகே சூப்பர்.
நீ ஓட்டோட்டமாக போய் இருந்திருந்தால் அவனுடைய பிணத்தை எடுத்துட்டு கொண்டு வா.
ஏய் ஆ ஆ சரி ஆ வாமா, நம்ம கூட இருந்தவங்க நம்ம கூட இருந்தா சொல்றேன்.
ஏனென்றால் அவன் நம்முடைய இருந்த அவனுக்கு சரகு சமுதாயம் செய்ய வேண்டும்.
சரக்கு சமுதாயம்.
சரக்கு ஊத்துறியா?
சடங்குடா கம்யூனிட்டி.
உன் குடிகார புத்தி எங்கன்னா போதா பாத்தியா?
யார் யாரா யார்? ஏய்
பரவாயில்ல, லெப்டில் கூட போய்
அது சீக்கிரமா போய்.
ஆடி செத்தான் அவன், அவன் செத்தான்.
ஏய் சும்மா வாடா. யார் கட்டிடா கம்யூனிட்டி?
நீங்க அவங்க கட்டி வச்சு சுத்தமா சுத்தமா ஏற்றிட்டாங்க.
ஆ ஆ, ஐயோ ஐயோ, சரி அப்படி எரிச்சு எங்கடா தூக்குறாங்க?
ஐயோ தூக்குறாங்களே மகாராஜா, தூக்குறாங்களே.
எங்கடா தூக்குறாங்க? ஏய், அப்படி எரிச்சிருந்தா பரவாயில்ல, அந்த எரித்த இடத்துல போய் பிடி சாம்பலாவது எடுத்துனோடா.
ஓ ஆமா. ஏ ஏ ஓ சாம் சாம்பல் தாத்தா அந்த
சாம்பல்ரா.
ஏய் சாமு இதுலடா.
ஒரே வெட்டி தான் போனேன், வெட்டிடுவான். ஏய்
என்னடா என்ன? ஏய்
சரி இருங்க, நான் போய் கூட்டுறேன், அவர் கூட்டுறேன்.
கம்யூனிட்டி பிரியா. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் யாரம்மா?
ஏய்
ஏன்டா என்னடா கேட்கும்?
ஓனரே ஓனரே ஏய் ஏய்
எங்க சாமான் போ விட்டா உன்னே அடிப்புடா. டேய் என்னடா என்ன
சரி இரு மகாராஜா, நான் போய் கேட்டு வரேன். மகாராஜா
எப்படா உங்க அம்மா அதான் கூப்பிடுறான்.
மகாராஜா, இங்கிருந்து பார்த்தா உடனே கிழக்க மழை பெய்ஞ்சு மேற்கு போற வெள்ளத்தில் வச்சு முடிச்சுங்க.
ஏய் ஆ, கிழக்க மழை பெஞ்சு கம்யூனிட்டி எந்த காலத்துல கிழக்க மழை பெஞ்சு மேற்கு வெள்ளத்துல போவான்.
ஓ
ஏய் எப்படிடா போவான்?
போவாதே. சரி இருங்க, அந்த கம்யூனிட்டி தான் சொன்ன இருக்கும்.
போட்டா
ஓ
ஐயா நீங்க மட்ட மட்ட மாமரம்மா, ஐயா நீங்க மட்ட மட்ட மாமரம்மா, இது மயிலடையும் சத்திரம்மா. நீங்க மட்ட மட்ட மாமரம்மா, இது மயிலடையும் சத்திரம்மா. ஐயா இன்னைக்கு அந்த மாங்க மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்க அடையும்? அந்த மயிலு போய் எங்க அடையும்? ஐயா இன்னைக்கு மொந்தையில மோரு வரும். ஐயா இன்னைக்கு மொந்தையில மோரு வரும், மகாராஜா முக்கனா பி வரும். ஐயா இன்னைக்கு மொந்தையில மோரு வரும், மகாராஜா முக்கனா பி வரும். இன்னைக்கு அண்ணா ஆத்திரம் வரும், மகாராஜாக்கு ஜாமத்துல மூத்திரம் வரும். ஐயா ஜாமத்துல மூத்திரம் வரும். ஐயா இன்னைக்கு முத்து படிகணரா, ஐயா இன்னைக்கு இது முத்து படிகணரா, இது மொருவிக்கு சத்திரம்மா. இன்னைக்கு முத்து படிகணரா, இது மொருவிக்கு சத்திரம்மா. இன்னைக்கு முறை கண்ட தாகம் இல்ல மகாராஜா, உன் முகத்தை கண்ட தாகம் தீரும், உன் முகத்தை கண்ட தாகம் தீரும்.
டேய் என்னடா ஏய்
என்னடா இது? மகாராஜாவே சரணம், உமாதே பாதா மகாராஜாவே சரணம், மகாராஜாவே சரணம், உமாதே பாதா மகாராஜாவே சரணம். இந்த சாதனைக்கு மகாராஜா உங்கள் பாரதத்துக்கு இதோ காவலன் அநேக கோடி வந்தனம்.
எப்படி? ஆ ஆ ஆ அப்படியே தம்பி ஒரே மந்திரி என்ன என்னுடைய பாதத்தை பணிந்தபடியார் எப்படி தெரியுமா வந்திருப்பாய்?
ஆ ஆ பணிந்தபடியார் எப்படிங்க
அடியே வந்திரட்டாத்த மந்திரி வாதிரடா. ஆ மந்திரி, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியார் நீரோடி காலம் சும்மா வந்திருப்பாய் மந்திரி.
மகாராஜா பணிந்தபடியால் ஆ ஆகட்டுங்க.
அது போனா போகுது கம்யூனிட்டி.
ஏய்
நான் வந்து நான் வந்து எம்மா நேரம் ஆகுது? எங்கடா போயிருந்தா?
இரு, நீ வந்து எம்மா என் புள்ள நடக்குது.
யார் புடுறா? யார் புடுறா? யார் புடுறா? யார் புடுறா?
அடிக்காதே.
அடி கைதா.
யார் அம்மா? ஏய் அப்ப நான் என்ன பொட்டே நடா?
அப்படியே ஆம்பளை மாதிரி கோவத்து போறீங்க. டேய் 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 யாரம்மா ஏய்
நான் பொட்டே நடா நானு.
ஏன்டா அதுக்கு வர்ற மாதிரி வருதுடா.
மகாராஜா இரு இரு வரேன்.
எதுக்கு எதுக்கு எதுக்கு
ஏய் ஏய் இரு ஏய் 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 இருடா பூச்சாங்கறா இருடா. ஏய் ஏய் மகாராஜா ஒன்பது மட்டும் வெளிய சொல்லாத.
என்னடா? ஓ ஆ யாரா ஒன்பது? டேய் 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 யாரா ஒன்பது?
ஓ சொல்லிடுவோம்.
டேய் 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 ஏய் தாசியா அவர் ஒன்பது ஒன்பது சொல்லாத போய் ஒன்பது ஒன்பது சொல்லாத அவர.
டேய்
தாசா
அவனா
சத்தியமா சத்தியமா.
ஆ இவன் ஒன்பது தானே?
ஆமா.
அடா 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 எல்லாருக்கும் தான் பிரம்மதேவ மூஞ்ச படைச்சான், இவனு மூஞ்ச படைச்சிடான் போடுறான். நான் காட்ட மாட்டேன் சேனக்காரன் சூத்து மாரி. என்னடா என்னடா என்ன?
ஐயோ
தாசே தாசே டேய் பீஸ் போச்சடா, பீஸ் போச்சே.
ஓ ஓ என்னடா என்ன? ஓ நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
உன் பொண்ணு என்ன வயசு தெரியலையே.
ஏன்
மகாராஜா மகாராஜா ஏய் ஓ ஓல்டன் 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 அப்பா தாசே நீ போய் கெஞ்சி பிடிப்போம்.
என்னடா?
உனக்கு தான் வச்சிரு மகாராஜா. நான் உன்ன மகாராஜா மீன் நில்லு மகாராஜா.
என்னடா
குடுத்துறா குடுத்துறா மகாராஜா கிட்ட.
மகே மகே ரொம்ப நேரம் வச்சிருக்காரா குத்து.
அதுவா இருக்கு ஐயிரு வீட்டுல பொண்ணு இருக்கு,
ஆத்துல தண்ணி இருக்கு, வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயிரு வீட்டுல பொண்ணு இருக்கு,
ஏன் ஆத்துல தண்ணி இருக்கு, ஐரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
எரியில தண்ணி இருக்கு, எதிர வீட்டுல பொண்ணு இருக்கு,
ஏன் ஏரியில தண்ணி இருக்கு, எந்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
எரியில தண்ணி இருக்கு, எதிர வீட்டுல பொண்ணு இருக்கு,
ஏன் ஏரியில தண்ணி இருக்கு, எந்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
வாழ தோப்பு இருக்கு, கொல்ல கொலையா காய்ச்சி இருக்கு.
ஏன் வாழ தோப்பு இருக்கு, கொலை கொலையா காய்ச்சிருக்கு.
மகராஜோ வாழ தோப்பு இருக்கு, கொல்ல கொலையா காய்ச்சி இருக்கு,
ஏய் வாழ தோப்பு இருக்கு, கொலை கொலையா காய்ச்சிருக்கு.
வாழ பழ தோலு,
வாழ பழ தோலே, வாழ பழ தோலே.
வாழ பழ தோலு, உன் வாயில என் புல். ஓகே ஒண்டர்ஃபுல்.
ஏய்
மீதியா கூச்சாட்டிக்கிறீங்க.
அதை இங்க கேட்டா, அது இங்க கேட்டாங்கடா கம்யூனிட்டி.
நான் கம்யூனிட்டியா?
ஏய் அதை விடு.
ஓ ஆ இத புடி.
எதடா?
ஐயோ கதையை புடிங்க.
ஆ சும்மா ஏய் சபை இருக்கு, இந்த சபை வெறி நாய் பீ வந்து
ஐயோ முன்ன போனா ஆ நாயாடா டேய், நான் நாயாடா?
ஏண்டா தாசு, ஏண்டா
ஓ
டேய்
ஏ தாசு,
ஓ
ஏய் தாசே, ஏய் தாசே,
அந்த கம்மங்கோலியில அடிச்சு கட்டி வச்சிருந்தாங்களே, இப்ப யாரா அவுத்து விட்டு இருந்தா?
சோள காட்டுவாங்க.
ஏய் தாசே.
டேய் வாஜெல்லாம் காலைல தான், இப்பெல்லாம் வாஜே கிடையாது. வா
ஏய் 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 என்ன இது விளையாட்டு ஜாமான்?
இந்தாண்ட வா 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 வா.
ஏய்
சப்போர்ட்
சப்போர்ட் இல்ல மகாராஜா, அது சப்போர்ட் இல்ல. வாய்
என்ன கேட்டாங்களா? ஏய்
ஏய் ஏய் காத்தாலே அடிச்சிரும் ஓடி.
ஏய்
மகாராஜா, இம்மா போய் சபையில சப்போட்டான்னு கேக்குறியா?
என்னத்தரா சப்பட்டா? ஏய் என்னத்தரா
வாய் பையன்
நான் நான் சொல்ல அட சொன்னாங்க வந்து சும்மா இருக்க வந்து அடிக்கிறான்.
என்னத்தரா?
கம்யூனிட்டி கம்யூனிட்டி
ஏய் இந்த சபை இருக்கிற சபை எப்படி சபை?
இதாங்க திருவாகிய மானசு கலட்சம் வந்து சபை.
இந்த சபையிலே மாதா பிதா குரு இதோ தெய்வம்.
ஆமா, மாதா பிதா குரு. ஆமாங்க.
இப்ப நான்கு வனத்தமார்களுக்கும்
ஆ,
நல்லா இரு இரு மகாராஜா திரும்ப சொல்ல.
இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நான்கு வனத்தமார்களுக்கும்
வண்ணத்து மார்கள்
நான்கு வண்ணத்தான் இருக்கும்.
ஏய் இந்த ஊர்
அது அது மரத வாயில பூலாது விட்டுரு.
என்னடா பூலாத?
ஏ பூர்லாங்க பூர்லாங்க.
நான் மகாராஜா மகாராஜா வாயில வாய்ப்பை வச்சுக்கிறாரா?
என்னடா பூர்லடா பூர்லடா. நான்கு வண்ணத்தான் இருக்கும்.
ஏய் இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும்
ஏய் ஏய் ஏய்
அனைவருக்கும்
இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னோட நாடக நடிப்பு நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு சிறுவன் ஒரு கோடி சிறந்தால் இந்த வணக்கம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் சிறுவன்
நல்லா இரு நல்லா இரு மகாராஜா.
ஆஹா, வணக்கம் மகாராஜா, வணக்கம் மகாராஜா.
அந்த ஒரு ஆளை ஊத்து பார்த்து எப்படி விளக்கம்?
ஆளை உத்து பார்த்தால் தாசே,
ஆ
ஓ
இந்த தீர்த்தமலை பக்கம் போனா வச்சுக்க, மலை ஏறும்போது ரெண்டு பக்கம் உட்காந்துருக்கு மேல அது அது அந்த குரங்கு சுத்த பாத்துக்கிறியா?
ஆ போறங்க அம்மா சேவ சேவ சேவன்னு.
செவா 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 அதே மாதிரி இருக்கிறான் பாரு.
குரங்கு சூத்தாட்டமா
வா, நல்லா புடிச்சடிக்கிறான் பாரு.
சதீஷா, முந்தி அது கையில எதாத்தாலும்
எதரா புடிச்ச?
ஆமா ஆமா.
சுத்தமா விடாது. அந்த மாதிரி தான் இப்ப இதுக்கு இது.
ஓ டாய் டாய் டாய்.
இல்ல இல்ல நீ ஒண்ணும் போய் தேவை போ.
நாடகம் வந்து நாலு கிரி போகணுமாடா? ஏன தாச, நான் நாடகம் நாலு கிரி போகணுமா?
ஓ
நான் போடலாமா இங்கே?
போட்டாங்க.
ஏய் அது மாப்பாட்டம்.
ஓ போட்டோம்.
சத்தியலோகத்தை தாவத்தோ நாடு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மஜா இருக்கின்ற அல்லவா?
சத்தியலோகத்தை ஆண்டவரும்படியான சதிர்முகம் படைத்த ஆமா கீராரு.
அன்னவருக்கு இடதுகால் பெருவீரலும் வலதுகால் பெருவீரலும் முற்பணம் செய்த பிறங்கி தட்சணன் நடல்.
ஆ, இடதுகால் பெரியீர்களோ பெரியீர்களோ உற்பத்தம் செய்த ஓ ஓ பிறங்கி தச்சகன் பிள்ளைங்க
ஓ இவன் தான் பீரங்கி தாத்தையா.
ஏய் சதீஷா சதீஷா, ஏடா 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 மக்களை போய் சாமி.
ஆமா, இவன் தான் வெள்ளை பொண்ணு.
ஏடா ஏடா
அதால பின்ன
ஏய் தொத்து விட மக்களை.
அதால பின்ன அடாங்க டேய்.
இப்ப நான் என்ன
எல்லாம் ஆம்பளை பொம்பளை சேர்ந்தா பண்ணுகிறாங்க.
ஆ,
இவன் என்ன காலில் பொண்ணுன்றான், பெரிய காலில் எப்படிடா அது?
விரலுக்கு போடணுன்றா, விரலுக்கு போடணும். ஏன்டா விரலுக்கு போடணும் பையா? அட கோயாளி மம்மாளி பொண்ணு ட்ரு.
அதேதான் அதேதான்.
ஏய் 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 அம்பரீஷ் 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 விட்டுறணும், அம்பரீஷ் விட்டுறணும். ஏய் ஏய் அம்பரீஷ் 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 விட்டுறணும். ஜூடிஸ் நாடி ஜூடிஸ் அம்பரீஷ் அம்பரீஷ் அம்பரீஷ். ஏய் ஏய் ஏன் மேல தேட பண்ணீங்க? ஏய் ஏய்
ஏய் யாரா கம்யூனிட்டியா?
போடா கம்யூனிட்டி. டேய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
யாரா கம்யூனிட்டியா?
ஐயோ, நான் போய் என் வாயில உன்னை கம்யூனிட்டி சொல்லணும் நானு.
கையாண்ட எங்க வர்ற?
ஏய் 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 ஏய்
கையாண்ட எங்க வந்த? கை
ஏய் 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 இதாண்டா அவுத்துக்குச்சில கட்டுறேன்டா.
ஏய் ஏய்
அட கம்யூனிட்டி.
என்னடா ஆகுது?
மகாராஜா.
சுபேதையோ மகராசி மகாகணம் புரிந்து
மகாபாத்திரி மகாதனம் புரிந்து
இதே என்ன
ஆஹா ஆஹா
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது கமந்திடும் பானம் தூக்கம் வரல மாமி தூக்கி கொஞ்சம் காமி.
பாட்டு முடியிற வரலும் பேசக்கூடாது.
அதானே பின்ன அப்படியே கிளம்பிட்டு இருக்கு அப்படியே ஆம்பளை ஆட்டம்.
ஆ
ஆ அப்புறம் டேய் டேய் போனா தெரியும், போனா டேய் போனா தெரியும்டாலாம்.
அது தேக்குமாரா எதுக்கும் அது
ஓ நீ பாத்துக்கலாம்.
பாய் சொல்லு மகாராஜா.
ஏய் அது வரும்.
ஓ ஆ மற்ற விளக்கம்
நல்லா
மற்றவர்கள் சொல்லுங்க. டேய் பாட்டு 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 சொல்லி
ஏய் ஏய் மகாராஜா வரும்போது மகாராஜா வரும்போது தொடப்ப ஒரு கையிலையா செருப்பு ஒரு கையிலையா எடுத்து பூரா அக்கல்ல வச்சு போட்டாங்கடா.
எது செருப்பு காதில் பார்த்து எது
அதுக்காகடா.
ராஜா
வாயிலே ஒண்ணுமே புரியலடா எனக்கு சத்தியமா. அவன் வாயில கட்டி.
மகாராஜோ, கறி என்றால் டேய் தாசா வா அப்படி.
<laughs>
என்ன சொல்லு? கறி என்னடா?
ஓ இல்ல நான் சாப்பிடுறது இல்ல மகாராஜா.
கறி என்னடா அது?
இந்த தேங்காய் கொஞ்சம் சொல்லி விடுங்க மகாராஜா.
ஏடா அவனை பார்த்து
கறி
என்ன பார்த்தா தேங்காய் சுரண்ட மாதிரி இருக்குதாடா?
உங்க பல்ல அப்படி சொல்லி.
யார் பண்றா?
ஏன்டா டேய் ஏன்டா டேய் அப்படியே
இங்க வாடா.
பனின்னு பீச்சிருவான்.
தாசே தாசே அப்ப மகாராஜா பல்லான்றியா? டேய் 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 டேய்
யாரா பல்லா?
ஏய் பின்னாடா.
ஐயோ
என்னடா அந்த பாட்டு
சப்போர்ட் வருது.
அந்த பாட்டு நான் வச்சிருக்கிறேன். டேய் டேய் டேய்
உன்னை ஆட்ட ஆட கூப்பிட்டாங்களா, பாட்டி வச்சுன்னு கூப்பிட்டாங்களா?
ஆ
நீ கொண்டா நாலு பாட்டி வச்சுக்கிறேன் நாங்க என்ன?
டேய் அப்பா ஓகே ஓகே வண்டர்ஃபுல்.
டேய் என்னடா ஒன்றரை புல்லு ஒன்றரை புல்லு ஒன்றரை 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 புல்லுன்றா?
டேய் டேய் டேய்
ஏய்
மகாராஜா மகாராஜா அந்த தாடி சளி பிடிச்சிச்சு கொடுங்க.
போதும் மகாராஜா.
ஏய் கறி என்றால் என்ன?
ஓ கறி என்றால் என் மகாராஜா என் தெரியாதான் சொன்னா நீ அடிப்ப.
ஏய் கறி என்றால் யானை படைகளும்.
ஓ ஆ ஓ யானை படியாது.
ஆமா, பரி என்றால் என்னடா?
ஆ பரி என்றால் என்னடா பரி என்றால்? ஓ நீ சொல்லிட்டு போடுவேன்.
மீன் பிடிக்கிறாங்களா?
ஏய் பரி என்றால் என்ன?
ஓ பரி என்றால் அதான் கூ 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 கூ.
என்னடா கூ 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 என்னடா கூ?
குதிரை படை.
ஆ எப்படா?
மகாராஜா மகாராஜா உங்க குண்டு விதிச்சு மகாராஜா.
யார் குண்டுடா? யார் யார் குண்டா?
சுடா பண்ண முறுக்கு.
அது இங்க வேண்டா விற்க கூப்பிட்டா என்னாச்சு? இங்க வேண்டா விற்க கூப்பிட்டாதா?
சூடா போண்டா, சூடா
பாப்பா
யார் பாப்பா?
காப்பி டீ போண்டா.
அப்படிதான்.
என் பாப்பா இங்க விற்க
ரொம்ப நேரம் எதிர்பார்த்தது மகாராஜாக்கு சன்மானம்.
டீ காபி டீ காபி டீ காபி டீ காபி வடை புண்டு.
ஏ வடை போண்டா, வடை போண்டா மகாராஜா, வடை போண்டா மகாராஜா.
என்னடா?
முட்டாடா.
அது உடஞ்சா மயிரம், அது உடஞ்சா மயிரம் ஆச்சு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம கிட்ட இருக்குது காசு.
ஏய் பரி என்றால் குதிரை படைகளும்.
ஆ குதிரை படைகளோ.
நான்
ஐயோ குதிரை படை சொன்னேன்.
நான் கத்தி கத்தி நான் இங்க போ மேல போடுறா.
சும்மா நான் குதிரை படை தான் அப்புறம் குதிரை படம்.
ஏய் யாரா சொன்னது? யாரா சொன்னது? ஏய் பரி என்றால் குதிரை படைகளும்.
குதிரை படைகளோ வரி தருணத்தில் அப்படியே அணி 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 அணியா வருது மகாராஜா எல்லாம்.
நான் வருகிற வருடத்தில் எப்படி புல சொல்ல வேண்டும்? ஆழ்ந்தாரோ நான் வந்து வெகு நேரம்
ஆ
ஏய்
ஆகிட்டது.
ஆமாங்க ரொம்ப ஆகி போச்சு.
சேக்கே கறி போறா.
என் தந்தை பிரம்மதேவன் ஏதோ காரணமாக
ஓ தந்தை பிரம்மதேவர்
நான் முறிச்சிச்சு.
அழைக்கிறார்.
ஆமா
பார்க்க வேண்டாம்.
நானும் எதிர்பார்த்தேன்.
ஆகட்டுங்க.
தந்தை அழைத்தமான
வாடா வாடா, யாரும் புள்ள பார்த்து கம்யூனிட்டியா உதறா உனக்கு.
ஓ ரெண்டு பேரும் வந்தா புள்ள பாத்தீங்களா?
டேய் டேய் டேய்
நீ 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 சரி வர மாட்டே. டேய் ஏய் போடி கம்முனு.
டேய் டேய்,
அவர் சப்பு மூஞ்சி பண்ணி மூஞ்சி
புள்ள பத்தி பாரு, புள்ள அப்படியே அம்மியில வச்சு அரைச்சணும் அதெல்லாம்.
லவடா புள்ள.
மகாராஜா நீ அதை பத்ததுக்கு உன் குழந்தைங்க சத்தம் தள்ளி படுத்துக்குவோம். மகாராஜா இங்க பாருங்க, இந்த நேரம் நீங்க கூட்டணும் சொன்னேன், நானும் போய் அவுத்துன்னு வந்துட்டேன். உள்ள வர்றேன் பாருங்க. என்னத்துடா பண்ணி ஓ
ஆடா மாறாடா பண்ணி. ஓ இரு இரு நான் கூட்டம் இரு.
என் தந்தை ஆயிரத்தி வருஷம் ஆயிரத்தி
என்னடா என்ன இது என்ன வந்து வந்து நடக்கிறான்.
ஓய், என் தந்தை ஆயிரத்தி வருஷம் ஆயிரத்தி
மகாராஜா உனக்கு வாதகாதா?
டேய் மகாராஜா
ஏய் ஏய்
தட்டகமல் தமதி பாதம் தந்தேன் வந்த நம்மே தந்தேன் வந்த நம்மே தந்தேன் வந்த நம்மே தாவியதோ சகமுடங்கவானே உன் மூவடிக்க.
எங்க
என்னடா
நில்றா, வீடியோ எடுக்க சொல்லிட்டாங்க சிவதாஸ்.
யாருது?
கொஞ்ச நேரம் நீ சத்தியமாக கை வலிக்குது மச்சான்.
ஏய் அவன்கிட்ட கடாச்சிட்டோடா.
டேய் ப்ளீஸ்ரா போடுறா மச்சான்.
ஏய் போலாம்டா, மூன்றரை ஆயிடுச்சுடா.
மச்சான் எனக்காக மச்சான், டி ப்ளீஸ்ரா, கையே வலிக்குதுடா. டேய் அவன் கத்துவான்டா அப்புறம். என்ன மச்சான் போறா டே.
தந்தி, உன் கமலக்கார பொறுப்பாளர்களுக்கு இந்த தட்சகன் அநேக கோடி வந்தனம் தந்தி.
ஏய் போலாம்டா டைம்.
கமலக்கா பொக்கா
ஓ தந்தையே,
ஏன் இந்த விசாரோ எதை நினைக்க நேரம்,
புறா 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 என் மேல கூட சாஞ்சுக்குவேன்.
எது இந்த விசாரோ எதை நினைக்க நேரம்,
எந்த விசாரம்
ஏன் இந்த விதமாக வந்த வித ஓடுகிற நதியே
அந்த மனம் வந்து வந்து வாடிருக்க அதான் கைது வாடிருக்கு.
தந்த தாய் கொரு கொண்ட இடத்திலே
தந்த தாய்க்கு ஒரு வந்த
என உன் பெருமை தான் அறிந்திடுவேன். நான் சென்று மாணவர் வந்தால்
அதை வானரம் மடிக்கே.
தந்தேன் வந்த
ஆனா தந்தையே, தாமரை புகழ் போல் உன் உனது முகம் மலர்ந்திருக்க வேண்டிய முகம் ஏன் வாடி இருக்கிறது? என்ன காரணம்?
தரைமாய் குளிந்தியா
அது மட்டுமா தந்தையே, உனக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது உன் மைந்தனாகிய தட்சகனிடம் விவரமாக தெரிவிக்க வேண்டும் தந்தையே.
அவர்கிட்ட சொல்ல போறாத்தி முழிச்சுட்டு வந்துடுவாரு.
உங்கள் மௌனம் எதற்கு காரணம்?
ஆனால் கண்மணி,
தந்தையே.
தட்ச பிரதாபதி பச்சை இருக்குமானால், தட்ச பிரதாபதி பச்சை இருக்குமானால்
ஏய்
அங்க தரணியில் உள்ள மாந்த கிரணம் கண்டா எனக்கு அங்க நிச்சயமாக சொல்வேன் நீருடைய சடையோனே.
சிவதாச.
உன்னை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சம் கொதிக்குதே, என்ன செய்வே? நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சம்.
யாரா போய் வாடா.
ஆனால் கண்மணி, உனக்கு என் மேல் பச்சை இருக்கும் ஆனால் நான் நிச்சயமாக சொல்வேன்.
எப்படி தந்தையே? ஆமா. ஆ.
உனக்கு இருக்கிற சூத்து கொழுப்பு.
அந்த நீரிடும் சடையோனே நினைக்கும் போதெல்லாம் என் நெஞ்சம்
ஓஹோ.
ஹேய் நூறுரூவா.
கொதிக்கிறது கண்மணி.
ஓ தந்தையே.
டேய், அது தூக்கி தான் ரிட்டர்ன் போனேன். ஏய் சிவதாசா,
அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
இது நியாயமா சொல்லு.
அவன் வலியவை என்னை அழைத்து வரண்டென்றால் போதாதா?
அட போட மிஸ் ஆயிடுச்சு.
வாதிட்டு என்ன செய்யும் சோதித்தான் படுபாயே. சரியாது ஏதேதோ சபமெல்லாம் தந்தே
ஓய் சிவதாசா, என்ன பண்ண போற?
தானம் என்று அடி வீழும் சாமர்த்தியம் செய்ய.
வீடியோ போதுமா? கேள, நான் அவன் பிடிச்சி நான் மயிர புடுங்க போறான்.
சிவதாசா.
ஏய் வீடியோ போதுமா? கட் பண்ணிட்டா?
ஆனால் கண்மணி.